வணக்கம்.
ஆ சொல்லுங்க, நீங்க பேசுங்க முதல்ல. நீங்க
நானும் நானும் உங்கள ஒருத்தி தான். நான் வந்து சன் டிவியில் சன் நியூஸில் இருக்கேன். இருபத்தஞ்சி வருஷமாக சன் நியூஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது எங்களோட முதல் முயற்சி. நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி எங்களை முன்னுக்கு கொண்டு வாங்க. அந்த பக்கம் நிற்க வேண்டியனா இன்னைக்கு இந்த ப்ரொடியூசராக இங்கே நிற்கிறேன். ஒரு
இவங்க தான் படத்தோட எடிட்ரு, இவங்க தான்
எடிட்டர். அவங்க எடிட்டருக்காக விருதே வாங்கியிருக்காங்க.
பட் ஆனால் பெரிய அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இது பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க தேட்டருக்கு. பெரிய ஆர்டிஸ்ட் படமே உங்களுக்கு எல்லாமே கவுந்து போகிறது தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பத்திரிகையாளர் எப்பவுமே பத்திரிகையாளர் நம்பி நம்பி நீங்கள் வந்து பத்திரிகையாளர் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் எடுத்த கதை உங்களுக்கு தெரியும், கண்டென்ட் எதோட கண்டென்ட் தெரியும்.
ஆமாம்,
முயற்சி
இது வந்து மோட்டிவேஷன் கண்டென்ட்.
ஆமாம்
ஆமாம்,
இது எதில் போகணுமோ அதுதான் போகணும். இது ஜெயிச்சு ஜெயிச்சு நூறு நாள் வந்துருந்தா நீங்கள் கனவு
அந்த மாதிரி
இல்லை இல்லை
அதை யாருப்பா நூறு நாள் இரநூறு நாள்
Okay, thank you sir. Thank you
இல்லை, அது எதுவும் ஐடியா இல்லை.
இது வரைக்கும் இல்லை. ஸ்கூல்ல இல்லை.
Thank you
வாங்க.
Thank you sir. Thank you sir. Ah ஆ
பயமுறுத்தி காசு பார்க்கறதா இங்க கூட்டம் இருக்குது.
ஆமாம்
பேய் இல்லை வெற்றிடம் மனசை தைரியப்படுத்திக்கணும்னு படம் சொல்றீங்க.
ஆமாம் சார்.
எப்படி இந்த யோசனை வந்துச்சு?
இல்லை, நான் வித்தியாசமான கதைகள் எழுதணுன்ற ரொம்ப வருஷமாக நான் ஃபிலிம் ஸ்கூலில் படித்ததுலேருந்து அப்படி தான். நான் வந்ததுலேருந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் வெளிலேருந்து வந்து நான் டேரக்டர் கதிட்டு இருந்தேன். அங்கே தான் மிஷ்கின் சாரை சந்தித்தேன். அவரோட சித்திரம் பேசுறி நந்தலாலா. நான் நிறைய நான் ஃபிக்ஷன் படிப்பேன். பேசிக்கலாக பிஎஸ்சி ஃபிசிக்ஸு. ஸோ சயின்ஸ் ரீதியாக தான் நிறைய கதைகள் யோசிச்சுட்டு இருப்பேன். நம்ம இங்கே கமர்ஷியல் சினிமா மட்டும் நிறையா கதைகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த படம் தான் என் முதல் படம் அப்படின்றது எனக்கு நானே ஜட்ஜ் பண்ணல. கொரோனா டைமில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எழுதுனது. ஏன்னா ரீசன்னாக அந்த டைமில் டோட்டலாக நிறைய எம்டினஸ் இருந்தது வேர்ல்டு பூரா. When you go outside road எல்லாம் எம்டி, எல்லாம் எல்லாமே எம்டியாக இருந்தது. ஸோ அது அதை அதில் ஒரு இன்ஸ்பயரஸ் ஆச்சு. அது இல்லாமல் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபோபியாஸ் பற்றி நிறையா படித்ததுனால எந்த ஃபோபியா வேர்ல்டில் யாரும் சொல்லலை அப்படின்றது அது எடுக்கும்போது கீனோஃபோபியா யாரும் சொல்லலை. அது இது ஃபிலாசபிக்கலாக கனெக்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. வெறும் மெட்டீரியலிஸ்டிக்காக எம்டி ஸ்பேஸ்ன்னு சொல்லாமல் லைஃப்பில் நிறைய லாஸஸ் நடந்ததுன்னா நம்ம மனசில் ஒரு வெற்றிடம் உருவாகும். ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லணும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு தோணுச்சு. இது ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் சினிமா மாதிரி என்னால் பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஆஃப்டர் பேண்டமிக்கு ஓடிடியோட எக்ஸ்போஷர் பப்ளிக் கிடச்சதுனால, இன்டர்நேஷ்னல் சினிமாலாம் மக்கள் பார்த்ததுனால தர லோக்கலுக்கு கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய டேரக்டர் தான், ரைட்டர் தான் நான். ஆனால் ரொம்ப தைரியமாக இப்படி ஒரு கூட்டம் இந்த இந்த மாதிரி ஒரு படத்தை ரசிப்பாங்க. ஏன்னா எனக்கு கொரியன் படம், சைனீஸ் படம், எல்லா மாதிரி படங்களும் டாக்குமெண்ட்ரிலேருந்து எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த படமே ரொம்ப தைரியமாக ப்ரெசென்ட் பண்ணுது. ப்ரெசன்டேஷனே டேரக்ட். ஆமாம், கோ டேரக்டர் ஒர்க் பண்ணேன். ஆமாம்
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ இல்லை, நான் முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் அவரோட சாயல் இருக்க அவரோட ரொம்ப தெளிவாக இருந்தேன்.
இதுல ஏதாவது யூஸ் பண்ணிருக்கீங்களா? அது மாதிரி ஏதாவது?
அவரோட நண்பர் நான் சித்திரம் பேசுறி இல்லை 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 சித்திரம் பேசுறி நந்தலாலா கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன் நான் வந்து.
ஏன்னா அவர் வந்து எதையும் எம்டியா வைக்க மாட்டாரு, டக்குன்னு ஏதோ ஒன்று காட்டிடுவாரு.
ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய இயக்குனர். அவர் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம வந்து நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிச்சிருந்தாலும் கடைசியாக வந்தது அவர் ஸ்கூல்ன்றதுனால அவரோட சாயல் இருந்தால் நான் தனித்துவமாக இருக்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கலர்ஸே வந்து எல்லோ லேம்ப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான். கேமரா மட்டும் பிளாக் ப்ளூ தான் யூஸ் பண்ணேன். ஒயிட் லைட் சோர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து அவரோட இதில் எல்லோ எல்லோ லைட் சோர்ஸ் இருக்கும். இந்த நைட்லாம் வந்து எல்லோ லைட் சோர்ஸ் யூஸ் பண்ண சொன்னால் எனக்கு பர்டிகுலராக வேணான்ட்டேன்.
கேமரா
அது அதாவது அவர் அவர் மேலே எனக்கு பயங்கர அன்பு உண்டு, மரியாதை உண்டு. பட் அவரோட இது இவரோட இதுன்னு இருக்கக்கூடாது. நான் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து வந்ததுனால.
சார், அவரோட இதை பண்ணணுங்கிறது ஓகே சார்.
ஆமாம்,
அதுக்காக படத்துல இருந்த ஒரு லேடியும் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பாம கொஞ்சம் ட்ரையா எங்களுக்கு எதாவது போவியா வந்திருக்கும்ல
இந்த கதை இந்த கதை இது இது வந்து நான் தான் சொல்லிட்டேன். நான் பக்கா கமர்ஷியல் ரைட்டர். இவர் என்னோடய ப்ரொடியூசரு நடிச்சிருக்காரு, இருபத்தி ஃபிலிம்ஸ் ஒன்றா படித்தார். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக என்னோடய எல்லா கதைகளும் தெரியும். நாளைக்கு பெரிய பெரிய ஆக்ஷன் ஹீரோவுக்கும் கதைகள் இருக்குது. ஆனால் நான் மொதல் படம் நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இப்படி ஒரு படத்தை பார்க்க ஒரு சின்ன கூட்டமாவது வெளியில் இருக்காங்கன்னு நம்பிக்கையில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நானும் தஞ்சாவூர்லேருந்து ஒரு ரசிகனாக தான் வந்தேன். இங்கே வந்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன் ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து. அதுக்கப்புறம் இங்கே உள்ள அனுபவங்கள்லாம் வச்சு.
சார். எங்களுக்கு வாழை மீனுக்கு விலாங்க மீனுக்கு வேணாம், ஒரு கண்ட கழுத்தியாவது சைடில் காமிச்சிருக்கலாம்.
இல்லை, அது நீங்கள் கேட்குறீங்க, அது நானே கேட்ட ஆள் ஒரு காலத்தில். நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இது என்னோட என்னோட பிழைப்பு. முதல்ல first hand bread and butter twenty five years ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் இதை பண்ணுறேன். Why I should take this kind of film? ஏன் இதையே வந்து keeno பக்கத்தில் காமிச்சு ஜூம் ஜாம் பூம்லாம் பண்ணியிருக்க முடியும்ல? பர்பஸாக பண்ண இந்த கண்டென்ட்டுக்கு ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தேன். அது ஒயிட்லேயே தான் இருக்கணும், டூ ஷார்ட்லேயே இருக்காது. ரெண்டு பேருக்கு சேர்ந்தே காமிச்சிருக்க மாட்டேன். இந்த பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் keeno இருக்கும். நான் தான் கீனோவை நடித்தேன். நான் ஒரு டைரக்டராக ஆசைப்பட்டு நடிச்சு ஃபஸ்ட்டு டைம் வேர்ல்டு ஒரு டைரக்டர் ரைட்டர் நடிச்சிருக்கேன், மெயின் டைட்டிலர் ரோல். ஆனால் மூஞ்சி காமிக்காமல் நடிச்சிருக்கேன், வெறும் உடல் மொழியில்.
அது ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா சார்? ஏதாவது
அதில் எதுவுமே நான் வந்து படங்கள்லாம் பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் நான் பண்ணும்போது ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பேன். எதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன். ரொம்ப பிகினிங் பீரியடில் ஒரு ஃபவுண்டேஷன் டெக்னிக்கலாக போட்டோன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிக்கும்போது அதெல்லாம் எதுவும் எடுக்கல, அதெல்லாம் எதுவுமே எடுக்கல.
சார் இந்த மாஸ்க்லாம் இருக்குல்ல சார், அதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா?
செம்ம நார்மலாக.
அதே மாதிரி நரகத்தை பார்த்து வர்ற அந்த வியாதிக்கு பேரு தான் கீனோபோபியான்றீங்க.
எனக்கு சார், ஆமாம் சார்.
ஆனா பையன் வந்து கீனோன்னு எப்படி அதுக்கு பேர் வச்சான்?
இல்லை, பையன் வந்து கீனோனா இப்போ கடைசியாக டாக்டர் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாருல்ல, பையன் பையன் ஏன் ஏன் keeno கீனோன்னு கத்துறானா அந்த கனவுல அது வந்து hi Dharan I am coming I am கீனோன்னு கத்துது இல்லை, அது கீனோன்னு ஃபஸ்ட்டு சீன் ஃபஸ்ட்டு சீன் தண்ணியிலேருந்து எந்திரிச்சு வருது இல்லை, கடல்லேருந்து.
இல்ல, அது எங்களுக்கு புரியுது சார். உங்களுக்கே இப்பதான் keeno.
அது கொடுத்த பேர் தான் அது.
ஆ அது வந்து பேர் அது அவன் எழுதுது.
அந்த அது
இது ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் சைக்காலஜிக்கல் fantasy mystery தான். இது வந்து நம்ம ஒரு ஹாரர் மாதிரி போகிற மாதிரி போய் இருக்குது. நீங்களே பாருங்க, ரொம்ப இது கமர்ஷியலைஸ் பண்ணணுன்னா ஒரு செகண்ட் ஆகுது. என்னை நம்பி அவ்வளோ சுதந்திரம் கொடுத்தாங்க அந்த ப்ரொடியூசர்.
அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு ஷார்ட்டுக்கு ஒரு கட்டுக்கும் நினச்சிருந்தேன்னா அவ்வளோ இது இல்லாமல் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ ஃப்ரீடமாக எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்ததுனால இப்படி ஒரு படம் என்னால் பண்ண முடிஞ்சுது. என்னை நம்பி காசு போட்டிருக்காங்க. நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ டஃப்பாக ஒரு படம் ப்ரெசென்ட் பண்ணோம்? I hope there is a big crowd or at least a small crowd to enjoy this film. ஏன்னா இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் வந்துருச்சு. நம்ம வந்து இதுதான் ரசிப்போம் அப்படின்னு கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போகிறோம் வெளியில் வெளியில் போகிறோம், ஒரு அழகான பெண் வரா, இப்போ இன்றைக்கி ஆறு மணிக்கு போகிறா அப்படின்னா நாளைக்கும் அதே ஆறு மணிக்கு அந்த பெண் வருவான்னு சொல்ல முடியாது. அது மாதிரி தான் நம்ம வந்து சினிமானில் எல்லாத்தையும் அப்படி எடுத்து அப்படி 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 நம்மளாம் நினச்சிக்கிறோம். இப்படி படம்னா இப்படி தான் இருக்கணும், படம் தான் அப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் ஓடும், அப்படி இருந்தால் தான் ஓடும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நான் தான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக மியூசிக்கில் ஃபுல்லாக உள்ளே போய் மியூசிக் கற்றுக்கிட்டு எல்லாம் மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்துக்கு. நான் நினச்சா ஃபஸ்ட் டைம் மியூசிக்கு ஆடியோ ட்ராக் விற்கணும் அதுன்ட்டு அஞ்சு நிமிஷம் பாட்டு, ஆறு நிமிஷம் பாட்டு, நாலு நிமிஷம் பாட்டுலாம் வச்சுருக்க முடியும். நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக இந்த ஸ்கிரிப்டுக்கு ஹானஸ்ட்டாக இருந்தேன். அதுக்கு ஃபுல்லாக என்னோடய ப்ரொடியூசர்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணாங்க, என்னோடய ஆக்டர்ஸ், என்னோடய க்ரூ எல்லாம் அப்படி இருந்தாங்க. ரொம்ப சின்ன க்ரூ.
ஆனா அந்த கீனோன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற கியூரியாசிட்டியை கிளப்பி நீங்க படம் தெரிஞ்சுக்கோன்ட்டாங்க.
அதுதான் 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 அது இந்த ரைட்டிங் வந்து ரொம்ப ஸ்மால் கண்டென்ட், ஒரே அந்த கீனோன்ற வார்த்தை மட்டும்தான் சினாப்சிஸ் நீங்கள் சொன்னால் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வந்து அது அது ஸ்க்ரீன் அது வந்து பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருந்தது. அதுதான், அது ஒன்றும் இல்லை.
சார், இதே ஃபேமிலியெல்லாம் போய் பார்த்தாங்கன்னா பசங்களை வந்து தனியாக வச்சு யோசிப்பாங்களோ?
இல்லை இல்லை அப்படி இல்லை. இது ஆக்சுவலாக இது எஸ்பெஷலி
ஏன்னா நிறைய விஷயம் நீங்க பார்ப்பீங்க, பேய் சாமி, இப்போ நீங்க வந்து இந்த விஷயம் சொல்லிட்டீங்க. ஸோ நம்ம எதை நம்பி போவாங்க?
ஆ இல்லை இல்லை இது வந்து தேர்ட்டீன் இயர்ஸ்க்கு கீழே உள்ள கிட்ஸுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் சர்டிஃபை பண்ணும்போது பிஜி பேரண்டல் கைடன்ஸ், அதாவது இன்டெலெக்சுவலாக இருக்க கண்டென்ட், அதாவது கண்டென்ட் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான் பேரண்ட்ஸ் வேணும். ஃபியர் ஃபேக்டர் மூணு வயசுக்கு கீழே தான் இருக்கும். நான் வந்து மியூசிக்கலாகவே கம்போசராக இன்னும் பயங்கரமாக அந்த கீனோ ஓவராக பயமுறுத்திருக்கலாம். நான் அதை பண்ணலை. நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக பண்ணேன். மியூசிக்லேருந்து ப்ரெசன்டேஷன், ஷார்ட் டிவிஷன்ஸ்லேருந்து. ஏன்னா இந்த படம் நான் இருபத்தஞ்சி வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் ஒரு ஷார்ட் வைக்கும்போது இதை ஏன் நான் வைக்கணும், ஆயிரம் படத்தில் லட்சக்கணக்கான படத்தில் பார்த்துட்டேன்னு நினச்சி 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 தான் வச்சேன். ஒன்று பண்ணுறோம், அது அது ஒழுக்கமாக பண்ணுவோம். ஏன்னா நானும் ஆடியன்ஸாக இருந்து வந்தவன் தான், வானத்துலேருந்துலாம் குதிச்சு வரல. அது மாதிரி ஊ ஆமாம்
ஏன்னா அமானுஷம் ஒன்று சொல்றோம் சார், சரிங்களா? அமானுஷம் தாண்டி நீங்க விஷயம் சொல்றீங்க, கீனோன்னு சொல்றீங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ பேரண்ட்ஸ்க்கு புரியலன்னா அவங்கள வந்து மனநல காப்பத்தை போய் விடுறாங்க சில பேர். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்கிறது?
ஆ ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. மனநல காப்பதை வந்து தவிர்க்கிறதா இந்த படம். இந்த படம் வந்து இது வந்து தைரியப்படுத்தணும்.
ஆமா, அதுதான், அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறது தான்.
சி இந்த குழந்தைங்களுக்கோ குழந்தைங்களுக்கு இல்லை, நான் தான் கனெக்டாக கடைசியாக வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிட்டேனே, யாருமே நீங்கள் வெற்றிடத்தை பார்த்து பயப்படாத ஆள், ரேர் கேஸ்னே சொல்கிறான் அந்த ஆள். ஆ யாருக்கோ இல்லை, அதுதான் கதை. யாருக்கு இந்த பக்கம் உங்களுக்கு வந்து எண்டில் வாய்ஸ் ஓவர் வருது, யாருமே ரியல்லே பயப்படலைன்னா கூட மென்டலி ஃபிலாசபிக்கலாக மென்டலாக லைஃப்பில் நமக்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு வேக்கம் உருவாகுதுல்ல நம்ம மனசில், அதையும் நான் ஃபிலாசபிக்கலாக கனெக்ட் பண்ணி தான் அந்த அது அந்த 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 அதுவுமே கீனோஃபோபியா தான், இன்டர்னல் கீனோஃபோபியா, எக்ஸ்டர்னல் ஆ
படத்தோட கேமரா ஒர்க்கு நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
ஆனா ஒவ்வொரு சீன் வந்து லென்த்தா பண்ணிருக்கீங்க? ஏதாவது அவார்டுக்கு எடுத்துட்டு போறதுக்காக பண்ணிருக்கீங்களா?
அப்படிலாம் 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 பண்ணலை. ரைட் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து இது வந்து ஸ்பேஸ் பற்றின படம், எம்டி ஸ்பேஸ் பற்றின படம். அதனால் ஒரு கான்வர்சேஷன் சீனாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே நான் வந்து இப்படி ஒரு கண்டென்ட்டை கடைசியில் சொல்ல வரும்போது நம்பணும் ஆடியன்ஸு. ஸோ டைரக்டோரியலாக ப்ரெசன்டேஷனாக ஷார்ட் டிவிஷன் விஷயத்தில் நான் கொஞ்சம் உஷாராக இருந்தேன். நினச்சிருந்தா க்ளோஸ்அப்ஸில் கட் பண்ணி கட் பண்ணிலாம் போயிருக்கலாம். அது ஹோல் ஃபிலிம்லேயே பார்த்தீங்கன்னா கீனோக்கும் க்ளோஸ்அப் இருக்காது, இவங்களுக்கே ஒரு நாலஞ்சு க்ளோஸ்அப்ஸ் தான் இருக்கும். ஏன்னா அந்த படமே எம்டியை பற்றின படம். நீங்கள் வந்து ஃப்ரேமில் வந்தீங்கன்னா இந்த படம் பெரிய விஎஃப்எக்ஸ் கிடையாது, பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த படம் ஒயிட் ஸ்க்ரீனில் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா அது வந்து ஃபுல்லாக ஒரு வைடு கண்டென்ட். ஏன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஏரியாலானா அங்கே இன்டர்நேஷ்னல் டேரக்டர்ஸ்லாம் லாங் டேக்ஸ் வச்சாங்கன்னா அப்படி பெருமையாக இப்போ எழுதுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு படம் வந்து பயங்கரமாக எழுதுனாங்க லாங் டேக்ஸ்னு. அப்படி மாதிரி இன்ஸ்பயர் பண்ணி பண்ணல. இப்போ என்னோட அடுத்த படம் இதே மாதிரி ப்ரெசன்டேஷன் இருக்காது. இந்த கதை இப்படி ப்ரெசென்ட் பண்ண என்ன அனுமதிச்சு தயாரிப்பாளர் எனக்கு அவ்வளோ சுதந்திரம் கொடுத்ததுனால என்னால் இப்படி ஒரு ப்ரெசென்ட் பண்ண முடிஞ்சுது.
எப்போ ரிலீஸ், எத்தனை தேட்டர் கிடைக்கும்?
மே நைன்த் ரிலீஸு. இப்போதைக்கு ஒரு ஃபிஃப்டி தேட்டர்ஸ் இது பண்ணியிருக்கோம். படிப்படியாக சாட்டர்டேக்கு அப்புறம் பிக்கப் ஆகும்னு நான் நம்புகிறோம். உங்களோட ரைட் அப்னாலையும் மக்களோட இதனாலையும் வரும்ன்ட்டு நான் நம்புகிறேன்.
சார், மனநல மருத்துவர் உண்மையிலே அருமையாக நடிச்சிருந்தாரு. உண்மையிலே அவர் மன மனநல மருத்துவர்.
யார் சார்? மணல் இல்லை இல்லை முன்னிலை மலை ம இல்லை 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 சார், அவர் நடிகர், ஆக்டர், அவர் ஆக்டர்.
அவர் ஒரு நடிகர், அவர் நடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறார்.
ஆ- ஆழ்மனம் பற்றி அருமையாக எடுத்திருக்கிறீங்க.
Thank you sir.
மக்களுக்கு இது வெளியே சென்றது நல்லது.
கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தை எலிவேட் பண்ணுறது தான். எல்லாருமே எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. சந்தோஷன்ற மாதிரி ஒரு ஓகே தான். ஆனால் ஒரு ஏதோ சந்தோஷமாக இன்றைய உலகத்தில் இருந்தால் கூட ஏதோ ஒரு ஆழ்மனத்தில் ஒரு பயத்தோடையே தான் இருந்துகிட்டு இருக்கோம். அது தேவையில்லை. இது வெறும் அதெல்லாம் சொல்லேன்னா கூட இந்த கிட்டத்தட்ட அதில் அந்த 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 பயத்தினாலேயே எங்கள் நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு வேக்கம் உருவாயிடுது இல்லை. அதெல்லாம் தான் இந்த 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 keeno சொல்லியிருக்கு.
சார், சென்னையில கதை நடக்குது, தாம்பரத்துக்கு போறோம், தாம்பரம் தாண்டி ஆனா மாயவரத்துக்கு கொண்டு போயிடுறீங்க.
வெறும் ஒரு ஆமாம் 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 மாயவரன்றது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது உங்களுக்கு ஏங்க டெல்லியில் இதில் படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஊட்டியில் எடுக்கிறேன், ஊட்டியில் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறேன்.
என் ஊரு கீனோவையும் சேர்த்து மாயவரம் கிளம்பி
அதெல்லாம் இல்லை, நீங்கள் மாயவரன்றதால தெரியுது. ஏன் முடிச்சூர் பக்கம் வாங்க, இந்த மாதிரி வீடு காட்டுறேன் இதோட ஆ சொல்கிறேன் வாங்க. ஆ ஆ ஆ thank you thank you ah thank you Anna thank you.
நீங்க பேசுங்க சார்.
Ah ஆ அதான் அந்த மாதிரி இதோட இன்டீரியர்.
ரொம்ப நன்றி. அதான் அந்த ஊர் வேற. அதான்
வந்து என் ஊருக்கு வந்து
ஆமாம் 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 அந்த வீடு சொன்னார் அண்ணன் தெரிஞ்சதுனால. நான் வேறு யாராவது கேள்வி கேட்கணும் கேளுங்க.
இல்லை, விடு விடு,
இவர் இவர் மெயின் என்னோட
இல்லை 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 எது
நீ பேசுங்க சார்.
என்னோட நெருங்கிய நண்பர், இந்த படத்தோட மெயின் கதாபாத்திரம்.
இணை தயாரிப்பு இவர் தான், ப்ரொடியூசர் எல்லாமே இவர் தான் சார். பேசுங்க பேசுங்க.
ஆக்சுவலாக இந்த படத்தோட மகாதாரா பகவத்.
வாங்க.
ஆ ஆ
ஆ சார்,
பாசிட்டிவ் பிஆர் வச்சுக்கிறீங்க.
பிஆர்
இவங்க
ஆமாம் ஆ நீங்கள் நீங்கள் பேசுங்க பகத் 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 நீங்கள் பேசுங்க.
சாரோட சன்னு தான் இவர் நடிச்சிருக்கார், முக்கிய கேரக்டர்.
நீங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு.
ஃபுல்லாக பேசுங்க. ஆ சென்டர் சென்டர்.
வேற படம் பண்ண சொல்லுங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ஆமாம், நாங்கள் ஆக்சுவலி கந்தர்வா செல்லாட்ஸ் கிரியேட்டர்ஸ்னு கம்பெனி. இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்கோம், ஒரு தோழன் ஒரு தோழின்னு. இது எங்களுடைய ரெண்டாவது ப்ரொடக்ஷன் இது keeno.
சார் நல்லா நடிச்சிருந்தீங்க.
நன்றி சார், நன்றி.
அது பையன் உங்க
அது என் பையன் பையன் real father.
real father son real father son acted as fictional father son, அவ்வளோதான்.
ரெண்டு பேருமே நல்லா பண்ணீங்க.
Thank you.
எனக்கு கதையே பிடிச்சிருந்து ஓகே பண்ணேன். எதுன்னு இல்லை, ஒரு வித்தியாசமான முயற்சி பண்ணுவோங்கிறது தான். ஒரு ஒரு ஆக்சுவலி நாங்களும் நானும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டு, ஒய்ஃப் அவங்களும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட், எல்லாமே நாங்கள் இன்ஸ்டியூட்டு ஒரே பேட்ச்சு. ஸோ வேறு மாதிரி ஒரு படம் பண்ணுவோம், ஏன் வழக்கமாக ஒரு படம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு படம் பண்ணுவோங்கிறதுனால அது அது நாட்டு கிடச்சிது. அவர் கதை சொன்னார், ஓகே பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. நன்றி சார், நன்றி நன்றி.
அந்த இது இப்போ கேமராமேன் ஆலிவர் டென்னி, இவர் இவர் Oliver Denny cameraman.
இவர் தான் கேமராமேன் Oliver Denny.
எல்லாருக்கும் வணக்கம். டேரக்டரும் ப்ரொடியூசரும் என்னை கூப்பிட்டு இந்த கதை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு ஒரு கலர், ஒரு பேட்டர்ன் கேட்டாங்க. அவங்க என்ன நினச்சாங்களோ அதை அழகாக பண்ணி கொடுத்தேன். எனக்கு இயக்குனரும் தயாரிப்பாளரும் வந்து எனக்கு நல்லா ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் ரசித்து ரசித்து நாங்கள் அழகாக எடுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் தான் நீங்கள் பார்த்த keeno movie.